கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். உன் கூடாரம் என்ற தலைப்பில் சிந்திக்க வாஞ்சிக்கிறேன். உன் கூடாரம் என்று சொல்லும் போது ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் தங்கி இருக்கிறதான இடம், வீடு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். வீடு விரிவாக்கம் என்று சொல்லும் போது என் தேவன் சொல்லுகிறார், வசனம் என்ன சொல்லுகிறது? ஏசாயா ஐம்பத்தி நான்கு ரெண்டு, உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாக்கட்டும், தடை செய்யாதே, உன் கயிர்களை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. ஆம், விரிவாக்கத்தில் உறுதியாயிருக்க வேண்டும். என்ன சொல்லுகிறார்? சுருங்கி போகாதே, உன்னை சுருக்கிக் கொள்ளாதே, உன்னுடைய மனதை பெருக்கிக் கொள், உன் வீட்டை விரிவாக்கம் செய், உன் கயிற்றை நீளவிடு. இது என்ன சொல்லுகிறது? என் மீது நம்பிக்கையாய் இருக்கிறவன் பாக்கியவான், பாக்கியவானுக்கு நான் தரும் ஆசீர்வாதங்களை நான் விரிவாக்கம் செய்வேன் என்று சொல்லி இந்த செய்தியை கவனிக்கிறதான உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதத்தின் பெருக்கத்தை காண என் தேவன் உதவி செய்வாராக. ஆமென்.